தனது தாயை அவதூறாக பேசியதை தாம் மன்னித்தாலும் நாட்டு மக்கள் மன்னிக்க மாட்டார்கள் என பிரதமர் மோடி பேசினார். பீகாரில் ராகுல்காந்தி நடத்திய வாக்காளர் உரிமை பேரணியின் போது சிலர் பிரதமர் மோடியின் தாய் குறித்து அவதூறாக பேசிய வீடியோ வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியது. காங்கிரஸ் மற்றும் ஆர்ஜேடி கட்சியினரை எதிர்த்து பாஜகவினர் பல்வேறு இடங்களில் போராட்டம் நடத்தினர். இந்நிலையில் பீகாரில் நலத்திட்டங்களை காணொலி வாயிலாக தொடங்கி வைத்து பேசிய பிரதமர் மோடி தனது தாயை மட்டுமல்ல ஒட்டுமொத்த தாய்மார்களையும் அவமானப்படுத்தி இருப்பதாக கூறினார்.
ये गालियां सिर्फ मेरी मां का अपमान नहीं है, ये देश की मां, बहन, बेटी का अपमान है।
தாய்மார்களின் தியாகத்தை பணக்காரர்களான காங்கிரஸ் மற்றும் ஆர்ஜேடி கட்சியினரால் புரிந்து கொள்ள முடியாது என்றார்.
एक गरीब मां की तपस्या, उसके बेटे की पीड़ा, ये शाही खानदानों में पैदा हुए युवराज नहीं समझ सकते। ये नामदार लोग तो सोने चांदी का चम्मच लेकर पैदा हुए हैं।
பிரதமர் மோடி பேசும்போது பீகார் மாநில பாஜக தலைவர் திலீப் ஜெய்ஸ்வால் கண்ணீர் வடித்தார். மேலும் அங்கிருந்த பெண்களும் அழுதனர்.
நாடு சுதந்திரம் அடைந்து 75 ஆண்டுகளில் முதல் முறையாக மிசோரம் தலைநகர் ஐஸ்வாலில் ரயில் பாதை உருவாக்கப்பட்டுள்ளது. என்னென்ன சிறப்புகள் இந்த ரயில் பாதையில் உள்ளன என விரிவாக பார்க்கலாம் இந்த தொகுப்பில்.
இந்தியாவின் வடகிழக்கு பகுதியில் அடர்ந்த வனப்பகுதிகளுடன் இயற்கை எழில் கொஞ்சும் மாநிலமாக மிசோரம் காணப்படுகிறது. கல்வி, உட்கட்டமைப்பு உள்ளிட்ட அனைத்து வசதிகளும் நிரம்பிய மாநிலமாக அறியப்படும் மிசோரம் தலைநகரான ஐஸ்வாலில் ரயில் போக்குவரத்து இல்லாதது பெரும் பின்னடைவாக கருதப்படுகிறது. வானுயர்ந்த மலைகளே மிசோரம் தலைநகர் ஐஸ்வாலை மற்ற பகுதிகளுடன் ரயில் போக்குவரத்தில் இணைக்க தடையாக இருந்தது. கடந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் 2 முறை ஐஸ்வாலில் ரயில் போக்குவரத்து ஏற்படுத்த மேற்கொண்ட முயற்சிகள் தோல்வியில் முடிந்தன. இருப்பினும் கடந்த 2014ஆம் ஆண்டு பிரதமராக பதவியேற்ற நரேந்திர மோடி அந்த ஆண்டு நவம்பர் மாதம் மிசோரம் தலைநகர் ஐஸ்வாலுக்கு பக்கத்து நகரமான சைராங்குடன் இணைக்கும் ரயில் பாதை திட்டத்திற்கான அடிக்கலை நாட்டினார். தொடர்ந்து 11 ஆண்டுகள் கொரோனா, பருவநிலை மாற்றம் உள்ளிட்ட பல்வேறு பேரிடர்களுக்கு மத்தியில் பாலத்தின் கட்டுமான பணிகள் நடைபெற்றன.
ஏறத்தாழ 8000 கோடி ரூபாய் செலவில் 51.28 கிலோமீட்டர் தூரத்திற்கு ஐஸ்வாலை இணைக்கும் பைராபி சைராங் இடையிலான ரயில் பாதை திட்டப்பணிகள் நிறைவு பெற்றன. ரயில் பாதையில் 55 பெரிய பாலங்கள், 87 சிறிய பாலங்கள் மற்றும் 48 சுரங்கப் பாதைகள், 5 ரயில் நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. கடந்த மே மாதம் சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக செயல்படுத்தப்பட்ட நிலையில் வரும் 13ஆம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி ரயில் பாதையை நாட்டிற்கு அர்ப்பணிக்கிறார்.
இப்போதைக்கு வந்து சிங்கிள் லைனில் போட்டிருக்காங்க, நான் எலக்ட்ரிஃபைடு லைன். கிட்டத்தட்ட 46% லைன் வந்து எக்ஸிஸ்டிங் ஒரு பிளைனாக இருக்க இடத்துல போடாமல் கட்டிங் இருக்கிற மலையை வந்து சுரங்க மாதிரி இல்லாமல் ரெண்டு பக்கமும் கட் பண்ணி ஓப்பனான சுரங்க மாதிரி இருக்கும் கட்டிங்கிறது. ஸோ அதை வச்சு கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 43%னா நமக்கு ஒரு 25 கிலோமீட்டர் கட்டிங் பண்ணி பண்ணப்பட்டது.
புதிய ரயில் பாதை பயன்பாட்டிற்கு வரும் நிலையில் அசாம் மாநிலம் கவுகாத்தி ஐஸ்வால் இடையே உள்ள 18 மணி நேர பயணம் 12 மணி நேர பயணமாக குறையும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. News18 Tamil Nadu தொலைக்காட்சி செய்திகளுக்காக செய்தியாளர் அபினேஷ்.
அதிமுகவில் அதிருப்தியில் இருப்பதாக கூறப்படும் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் வரும் 5ஆம் தேதி மனம் திறந்து பேச உள்ளதாக தெரிவித்திருப்பது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தனது சொந்த ஊரான கோபிச்செட்டிப்பாளையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் அன்றைய தினம் அனைத்து கேள்விகளுக்கும் பதிலளிக்க உள்ளதாக கூறினார்.
5ஆம் தேதி அன்று கோபிச்செட்டிப்பாளையம் கழக அலுவலகத்தில் நான் மனந்திறந்து பேசப்போகிறேன். அப்போது என்ன கருத்துக்களை சொல்கிறேன் என்பதை நீங்கள் அத்தனை பேரும் தெரிந்து கொள்ளலாம். ஆகவே அதுவரையிலும் நீங்கள் பொறுத்திருந்து எனக்கு உதவி செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
கட்சி நிர்வாகிகளுடனான ஆலோசனைக்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் உள்ளிட்ட அனைவரும் ஒன்றிணைவது குறித்தும் வரும் 5ஆம் தேதி பேசுவதாக குறிப்பிட்டார்.
அதே மாதிரி சசிகலா ஓபிஎஸ் இணைப்பதற்கு நீங்க திட்டமிட்டிருக்கதா ஒரு தகவல், இது சம்பந்தமா உங்களுடைய கருத்து என்ன சார்? விருப்பம்
5ஆம் தேதி சொல்லப்படும்.
இல்லை, சம்பந்தமா விவாதிக்கப்பட்டிருக்குதுங்களா?
இல்லை, 5ஆம் தேதி எல்லாம்
சார், இப்போ நீங்க 5ஆம் தேதி சொல்றேன்னு சொன்னது விஷயமா உங்க பொதுச்செயலாளர் தரப்புல இருந்து ஏதாவது பேசிருக்காங்களா சார்
5 சொல்றீங்க.
இல்லை, 5ஆம் தேதி உங்களுக்கு எல்லாம் நீ கேட்கறதுக்கெல்லாம் விளக்கம் தரப்படும்.
உங்களை?
கோபிச்செட்டிப்பாளையத்தில் உள்ள இல்லத்தில் செங்கோட்டையன் தனது ஆதரவாளர்களுடன் ஆலோசனை நடத்தினார். இதில் பவானிசாகர் தொகுதி எம்எல்ஏ பண்ணாரி உட்பட 100க்கும் மேற்பட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அதிமுகவின் ஈரோடு மேற்கு மாவட்டத்தில் உள்ள 95% நிர்வாகிகள் பங்கேற்றனர். 18 ஒன்றிய செயலாளர்களில் 16 பேரும், 14 பேரூராட்சி செயலாளர்களில் 13 பேரும், 3 நகரச் செயலாளர்களில் இருவரும் பங்கேற்றனர். பூட்டிய அறையில் நடைபெற்ற ஆலோசனையில் தனது நிலைப்பாடு குறித்தும் அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்தும் ஆலோசித்ததாக கூறப்படுகிறது.
கோவையில் கடந்த பிப்ரவரி மாதம் எடப்பாடி பழனிசாமிக்கு விவசாயிகள் நடத்திய பாராட்டு விழாவில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் படம் இடம்பெறவில்லை என செங்கோட்டையன் அதிருப்தியை வெளிப்படுத்தியிருந்தார். அதன் பிறகு டெல்லி சென்று பாஜக தலைவர்களை செங்கோட்டையன் சந்தித்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. டெல்லியில் பாஜக தலைவர்களை செங்கோட்டையன் சந்தித்து திரும்பிய பின்னரே அதிமுக பாஜக கூட்டணி அறிவிப்பு வெளியானது. அதன் பிறகு அவர் அமைதி காத்து வந்தார். இந்நிலையில் எடப்பாடி பழனிசாமி மீது செங்கோட்டையன் மீண்டும் அதிருப்தியில் உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்ற அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்ற நிலைப்பாட்டை செங்கோட்டையன் எடுப்பார் என்று கூறப்படுகிறது. செங்கோட்டையன் மனம் திறந்து பேச உள்ளதாக கூறியது குறித்த கேள்விக்கு பதிலளித்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இதுகுறித்து பரப்புரை கூட்டத்தில் பதிலளிப்பதாக கூறினார். செப்டம்பர் 5ஆம் தேதி செங்கோட்டையன் மனம் திறந்து பேச உள்ளது குறித்த கேள்விக்கு பதிலளிக்க அதிமுக முன்னாள் அமைச்சர் தங்கமணி மறுத்துவிட்டார்.
நான் ஒரு 5ஆம் தேதி ஏதோ ஒரு கூட்டத்தை போடுறேன்னு சொல்லி.
அது எனக்கு தெரியாது. இல்லை, இப்பதான் இங்க வந்து சொன்னாங்க, எனக்கு தெரியல நான் கேட்கறேன்.
தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திருவள்ளூர் காட்டுப்பள்ளி துறைமுகத்தில் புலம்பெயர் தொழிலாளர்கள் 6 பேர் தாக்கியதில் போலீசார் 6 பேருக்கு காயம் ஏற்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக ஆவடி காவல் ஆணையர் சங்கர் பல்வேறு தகவல்களை தெரிவித்திருக்கிறார். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பார்த்தசாரதி. பார்த்தசாரதி, விவரங்கள்.
பாலவேல், திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் அருகே உள்ள காட்டு பகுதியில் அங்குள்ள துறைமுகங்கள் மற்றும் அனல் மின் நிலையங்களில் வட மாநிலங்களைச் சேர்ந்த, குறிப்பாக உத்தரப்பிரதேசம், பீகார், அசாம், ஒரிசா உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருக்கின்ற வடமாநில தொழிலாளர்கள் 1000க்கும் மேற்பட்டோர் இங்கு வந்து தங்கி வேலை பார்த்து வருகின்றனர். இங்குள்ள குடியிருப்பில் வேலை பார்த்துக் கொண்டிருந்த தொழிலாளர்களுள் அமரேஷ் பிரசாத் என்ற தொழிலாளி மாடியில் இருந்து விழுந்து உயிரிழந்த நிலையில் அந்த நபருக்கு உரிய இழப்பீடு அவரது குடும்பத்திற்கு வழங்க வேண்டும் என சக ஊழியர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அங்கு சமரசம் மேற்கொள்ள சென்ற காவல்துறையினர் மீது கல்வீச்சு சம்பவம் நடைபெற்றது. இதில் 6 காவலர்கள் படுகாயமடைந்துள்ளனர். மேலும் இதில் ஒரு சில தொழிலாளர்களுக்கும் காயம் ஏற்பட்டுள்ளது. அவர்களை அடக்கச் சென்ற காவல்துறையினர் திடீர் தாக்குதலுக்கு ஆளாகப்பட்ட நிலை அங்கு நம்மால் காண முடிந்தது. அங்கிருந்த கண்ணாடிகள் அனைத்தையும் உடைத்து எறிந்தனர். தற்பொழுது அந்த இடத்தில் வந்து காவல் ஆணையர் சங்கர், கூடுதல் ஆணையர் பவானீஸ்வரி ஆகியோர் தலைமையிலான 500க்கும் மேற்பட்ட போலீசார் சமரசத்தை மேற்கொண்டனர். இப்படி இது போன்ற ஒரு பிரச்சனை ஈடுபட மாட்டோம் என்று தெரிவித்துள்ளனர். ஆனால் இந்த தொழிலாளர்களில் 70 பேரை காவல்துறையினர் பிடித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இவர்கள் மீது பொது சொத்தை சேதம் செய்தல், காவலர்கள் மீது தாக்குதல் உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட பாலவேல் சக்கரவர்த்தி.
விவரங்களுக்கு நன்றி பார்த்தசாரதி.